உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கும்பராசி சகோதர சகோதரிகளே, நில் கவனி செல் என்ற தலைப்பிலே உங்களுடன் நான் உரையாற்ற வேண்டும் என்று கடந்த ஓராண்டுகளாக எண்ணினேன். அதற்கு உரிய சரியான காலகட்டங்கள் இப்பொழுதுதான் கணிந்து வந்தது. இந்த நில் கவனி சென்ற என்றால் என்ன? அதாவது சாலையில் சிக்னல்ல இருக்கக்கூடிய நில் கவனி செல் என்பதை நாம் பார்த்திருப்போம். என்னை பொறுத்தவரை ராசியின் குணங்கள் அப்படிங்கிறத வச்சு நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக நான் போட்டிருக்கேன். புதிதாக வந்திருக்கக்கூடிய கும்பராசி சகோதர சகோதரிகள் இந்த பழைய வீடியோக்கள்லாம் வேண்டுமேயானால் உங்களுடைய லக்கணம் எனி ஒன், அதே நேரத்தில் உங்களுடைய ராசி கும்பம், இதை என்னுடைய WhatsApp number nine eight four double two zero eight six double five இந்த நம்பரில் சென்ட் மீ பிடிஎஃப் அப்படின்னு போட்டிங்கன்னா ரெண்டு பிடிஎஃப் அனுப்புகிறேன். ஒன்று கும்ப ராசிக்கு உண்டானது, சிறியோர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் ராசியினுடைய குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை நான் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆய்வு செய்ததை, இதை இப்படித்தான் நீங்கள் இந்த உலகத்தில் பிர பிரணமிக்கப் போகிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு என்ன திசை, என்ன புத்தி, என்ன கோச்சார கிரக பலன்கள் நடந்தாலும் நீங்கள் உங்களுடைய ராசியாகத்தான் பரிணமிக்கிறீர்கள். உங்களுடைய ராசியை மாற்ற முடியுமா? நீங்க கும்பம் கும்பம் தான், மீன ராசிக்காரர்கள் மாதிரி மாற முடியுமா? அல்லது மகர ராசிக்காரர்கள் மாதிரி மாற முடியுமா? இல்லை. மேச ராசி முதல் மீன ராசி வரை பனிரெண்டு ராசிகள் ஒரு குடும்பத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். கணவன், மனைவி, குழந்தைகள், தாய், தகப்பன், சகோதரன், சகோதரி, ச சகோதரனுடைய கணவர், சகோதரனுடைய மனைவி என்றெல்லாம் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடியவர்களுடைய குணங்களை நான் ஆய்வு செய்தேன். எப்படி? என் குடும்பத்திலேயே நாங்கள் ஒன்பது பேர். அப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே மாதிரியான முகச்சாயல் இருக்கு, ஒரே மாதிரி அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருந்தாலும் பலன்கள் அனுபவிப்பதிலையும் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்பதிலையும் ஒருவருக்கு ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் மாறுபாடு இருக்கிறது. அப்போ நான் என்ன அந்த டீனேஜில் என்ன ஆய்வு பண்றேன்னா, பன்னிரெண்டு ராசிகளுடைய குணங்களை ஆய்வு செஞ்சு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ராசியினுடைய குணங்கள், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, பெஸ்ட்டு ஃபைவ் டிப்ஸ், இப்படியெல்லாம் முன்னேற மூன்று வழிகள், அதெல்லாம் இப்போ உள்ள ட்ரெண்டிங் எப்படி போயிட்டுருக்கு, மார்க்கெட் ட்ரெண்டிங் அஸ்ட்ராலஜி என்றால் அடுத்த வாரம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிப்பது யாருக்கு, அடுத்த வாரம் கோடீஸ்வரர் ஆகக்கூடியவர் யார், இப்படியெல்லாம் போகும்பொழுது என்னுடைய இந்த ரிசர்ச் ஓரியன்டில் டாக்டரேட் பண்ண நான் ஒரு முனைவராக சொல்லுகிறேன், உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் தான் வெளிப்படும்.
உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி தான் இந்த உலகத்தில் நீங்கள் பொருள் ஈட்ட முடியும் என்று நான் சொல்லுகிறேன். தானாக தனியாக வந்து ஒரு கும்ப ராசிக்காரர்கள் உலகத்தில் அறுபது எழுபது கோடி பேர் நீங்கள் இருக்கிறீர்கள். அடுத்த வாரம் லாட்டரி சீட்டு விழுமே என்றால் எழுபது கோடி பேருக்கும் லாட்டரி சீட்டு விழுமா? எழுபது கோடி பேரும் திடீரென்று கோடீஸ்வரராக ஆக முடியுமா? உங்கள் காட்டில் மழை என்றால் அவ்வளவு பேருடைய வாழ்க்கையிலும் முன்னேற முடியுமா என்றெல்லாம் யோசித்து பார்த்து நல்ல ஒரு நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்களாம் ஒதுக்கிவிட்டு உங்களுக்கு ரியலிசம் என்னவென்று நான் கூறியிருக்கிறேன். அதையெல்லாம் சென்று பார்ப்பதற்கு nine eight four double two zero eight six double five இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா பார்த்த உடனே என்னுடைய பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன், அதெல்லாம் பாருங்கள். இந்த நெல் அப்படிங்கிறது அவசர கொடுக்கைகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அவசர கொடுக்கைகளான ராசி எது? மேஷம், கடகம். இதெல்லாம் படபடவென்று ஒரே நேரத்தில் அதையும் யோசிக்காமல் சிந்திக்காமல் ஆக்ஷன்ல இறங்கிறோம். ஆனால் நில் என்ற வார்த்தை உங்களுக்கு பொருத்தமில்லை. காரணம், நீங்கள் சிறுவராக இருந்தாலும் சிறுமியாக இருந்தாலும் அந்த கிணத்தில் போட்ட கல் போன்று குடத்துக்குள் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தீபம், குட குடத்திற்குள் இருக்கக்கூடிய தீபத்திற்கு மந்திர சக்தி உடையது என்று நான் படித்திருக்கிறேன். குடத்துக்குள் தீபமாக இருக்கக்கூடிய நீங்கள் எப்பொழுதுமே நிறைகுடம் தழும்பாது என்று சொல்வதற்கேற்ப சிறு வயதாக இருந்தாலும் ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதற்கு நீங்கள் நன்கு யோசிக்கக்கூடியவர், நிதானமான மனிதர், சந்தேக கண் கொண்டு இந்த உலகத்தை பார்க்கக்கூடியவர். யாரும் அவ்வளவு சீக்கிரமாக ஒன்று வாங்கினால் இரண்டு இலவசம் அல்லது மூன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்றெல்லாம் அந்த இலவசத்திற்கு நீங்கள் துணை போகாத மனிதர்கள். ஒரு பொருட்காட்சி சாலைக்கு மனைவியுடன் சென்றாலும் மனைவி கேட்பதையெல்லாம் பார்ப்பதையெல்லாம் உடனேயே வாங்கி தராத மனிதர் நீங்கள். காரணம், எப்போ ஒரு ஆஃபர்னு வருதோ அந்த இடத்துல இனாம்னு ஒன்று வருதோ அந்த இடத்துல ஏதோ ஒரு போலித்தனம் இருக்குன்ற அர்த்தம். எனக்கு தெரிந்து எனக்கு என்னுடைய ரோல் மாடல், அதாவது எனக்கு ரோல் மாடல் கார் ஓட்டுவதில் கும்பராசி நண்பர். அவர் எப்படியெல்லாம் யோசனை பண்ணி ஒரு சாலையினுடைய தன்மையை அனுசரித்து முன்னே செல்லும் வாகனத்தையும் பின்னே வரும் வாகனத்தையும் எப்படி ஹேண்டில் பண்ண வேண்டும் என்று எனக்கு அறிவுறுத்தக்கூடியவர். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் நெல் அப்படின்னு சொல்றதுக்கு இங்க வேலை கிடையாது. அதான் டேஷ் போட்டேன். நீங்கள் எந்த ஒரு செயலையும் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் செய்யக்கூடியவர்கள். ஆனால் கவனி என்று வரக்கூடிய ஒரு இடத்துல உங்களிடம் இருக்கக்கூடிய சேஞ்ச், அந்த கவனிங்கக்கூடிய பார்ட்ல நல்லா யோசிச்சிங்கன்னா நீங்கள் தாழம்பூ எப்படி தானாக மனம் வீசுகிறதோ அந்த மனதை மனத்தை நுகர்வர்கள் தேடி வந்து உங்களுடைய அற்புதமான அந்த ப்ராடக்டை பெறுவார்கள் என்று காத்திருக்கிறீர்கள் அல்லவா? அந்த ஒரு விஷயம் அந்த காலங்கள்லாம் இன்று மாறிவிட்டது. எல்லாமே கவர்ச்சிகரமான விளம்பரம். இந்த யூடியூபில் பார்த்தேன் என்றால் எவ்வளோ விஷயங்கள் ஒரு போலியை உண்மையாக உண்மை முகங்களாக காட்டக்கூடிய கவர்ச்சிகரமான விளம்பரங்கள். நான் அதுபோலெல்லாம் சொல்லவில்லை. எதை நீங்கள் கவனிக்க வேண்டும் என்றால், நீங்கள் அற்புதமான ஒரு ப்ராடக்டை தயார் பண்ணியிருக்கிறீங்க, ஒரு கண்டுபிடிப்பு. அந்த புதிய கண்டுபிடிப்புகள்லாம் உங்களுடைய ராசி மானத்துல தான் வருது. நீங்கள்லாம் ஒரு அற்புதமான வாழும் லாயர்கள். சட்டம் சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை அற்புதமாக கண்டுபிடித்து தரக்கூடியவர் யார் என்றால் கும்பராசி சகோதர சகோதரிகள். அப்படிப்பட்ட உங்களிடம் நிறைகுடம் தழும்பாது என்பதற்கேற்ப ஒரு விளம்பரத்தை செய்வதில் நிறைய வீடியோக்களை சொல்லியிருப்பேன். நீங்கள் உங்களை ப்ரமோட் பண்ணக்கூடியவங்கள்ட்ட போங்க. புதன் தான் உங்களுடைய ப்ரமோட்டர். உங்களுடைய ப்ரமோட்டர் யாரு அப்படின்னா கும்பத்துக்கு ஐந்தாம் ராசி எது? மிதனம். மிதனம் தான் உங்களுடைய ப்ரமோட்டர். மிதன லக்கணமோ மிதன ராசியோ உங்களுடைய தொடர்பில் இருந்தால் நீங்கள் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தரமான அந்த ப்ராடக்டை ஒரு ஃபேஸ்புக், ஒரு இன்ஸ்டாகிராம் அதில் அற்புதமாக வெளிப்படுத்தி விளம்பர யுக்தியை பயன்படுத்தி இது மாதிரி கவனி, மார்க்கெட் ட்ரெண்டிங், இன்றைய மார்க்கெட் ட்ரெண்டிங் என்னங்கிறத கவனிச்சிங்கன்னா அது மாதிரி நம்ம போகணும். இன்னைக்கு விளம்பரம் தான், விளம்பர மாடல்கள் பார்த்தீங்களா, அவங்க தான் இன்னைக்கெல்லாம் பிரகாசமாக இருப்பாங்க. நீங்கள் சிம்ம சாரி அந்த கும்பம் என்பது சனியினுடைய ஆதிபத்தியம். சனி தான் உங்களுடைய ஸ்டார் லார்டு, ராசியினுடைய அதிபதி. அந்த ராசி அதிபதி சனி எப்போதுமே தன்னை விளம்பரப்படுத்துவதிலையும் தானே போன்று தானே சென்று நான் தான் மிகப்பெரியாள் அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொள்வதில்லை. அதுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை சனி. ஆனால் அடுத்தவங்களுடைய ப்ராடக்டை, அடுத்தவங்களுடைய பொருளை அற்புதமாக சந்தைப்படுத்தக்கூடியவர் நீங்கள். அப்ப அங்கதானே கவனிக்கணும். நெல்லுங்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க எப்போதுமே ஸ்டாப் நின்று தான் ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க. இந்த குளத்துல இறங்கி குளிக்கணும்னா ஆழம் எப்படி இருக்கு, முன்னாடி யாராவது ஒருத்தவங்க போறதை பார்த்து எவ்வளோ ஆழம்னு காட்டுங்கன்னு பார்த்து தான் குதிப்பீங்க. நீங்க உடனே இதே கடக லக்கணம் கடகராசியா இருந்ததுன்னா டப்புன்னு குதிச்சிரும். குதிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆழத்தை பார்த்து விட்டு மேலே வந்து இங்க இறங்காதீங்க, இவ்வளோ ஆழம் இருக்குன்றோம்.
மேசம் எவ்வளோ இதாக இருந்தாலும் பரவாயில்ல இறங்கிடலாம் அப்படிங்கும். ஆனால் கும்பம் ஒருபோதும் அவ்வளோ சீக்கிரமாக மசியாது. அது உங்களோட நல்ல விஷயம். அதனால் அதை விட்டாச்சு. இந்த கவனி அப்படிங்கிறது இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இன்னைக்கு ஒரு மார்க்கெட் மார்க்கெட்டினுடைய சைஸ் உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு வேர்ல்டு லெவலில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து நீங்கள் மார்க்கெட் பண்ணால் மட்டுமே தான் உங்களுடைய ப்ராடக்ட்டு சந்தைப்படுத்துதலுக்கு பண்ண முடியும். செல் அப்படிங்கிறது என்ன? நீங்கள் இந்த ப்ராடக்ட் இந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் மனிதர்களுக்கு ஏற்றவாறு அதை உற்பத்தி செய்து அதை சந்தைப்படுத்துதலுக்கு இன்னொருத்தர்கிட்ட அந்த பேட்டர்னை ஒப்படைச்சிட்டோம்னா, இன்னும் உதாரணமாக சொல்லுகிறேன், ஒரு பொருளை மிஸ்டர் அக்கோரிஸ் மிஸ்டர் அக்கோரிஸ் அக்கோரிஸ்ங்கிற பேரில் ஒரு லெக்கின்ஸ், அப்படி இல்லைன்னா ஒரு இன்னர் வேர் ஏதோ ஒன்று பெர்முடாஸ் ஒன்று தயார் பண்ணுறீங்க. திருப்பூரில் இருக்கிறதுனால அவங்கள பேசுவோமே. இந்த ப்ரொடக்ஷன் அப்படிங்கன்னு பண்ணுறதுல உங்களுக்கு நிகர் யாரும் கிடையாது. நீங்கள் என்ன செய்யலாம், அற்புதமாக ஒரு தரமான பொருளை தயார் பண்ணுவீங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் எனக்கு இல்லை. அது ஒரு மிதுன ராசி அல்லது ஒரு துலாம் ராசி, ராசிக்கு ஒன்பதாவது ராசி அஞ்சாம் ராசி, அவங்களுடைய பெயரில் அவங்க அந்த பேட்டனை போட்டு வாங்கிக்கிட்டு அவங்க பேரில் கேட்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் மார்க்கெட் அப்படிங்கிற மார்க்கெட்டட் பை மிஸ்டர் ஜெமினி ரிஷ மிதுனம், மிஸ்டர் லிப்ரா துலாம், அவர்கிட்ட ஒப்படைக்கிறீங்கன்னு வைங்க. அவர் அற்புதமாக இந்த ப்ராடக்டை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து தரமான பொருளை எனக்கு இந்த பேரில் இருக்கிறத கொடுங்க, இதான் எனக்கு வேணும்ன்றுவாங்க. உங்களிடம் என்ன அந்த மாதிரியான சந்தேகக்கண் கொண்டு பார்க்கக்கூடிய சனி ஒரு ஹெட்வெயிட் இருக்கும். என்னன்னா, நான் இந்த ச சமுதாயத்தில் நூறு ரூபாய்க்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை அதனுடைய தரமாக தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன். அது உனக்கு தேவைன்னா நீ வந்து வாங்கிக்க வேண்டியதானே. இது உங்களுடைய கோட்பாடு. நான் என்ன சொல்றேன், இன்றைய மார்க்கெட்டில் ஏதோ ஒன்று இடையில நம்ம ஒரு ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கோம், டக்குன்னு இதை நீங்கள் வாங்குறீங்களா, ஒரு மூணு சர்ட்டு அழகாக காட்டுறான், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அதை பார்த்தோன்னே என்ன ஆகுது அடுத்த நிமிஷம்? ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கங்கிறது இல்லை. சிலர் கண்டவுடன் காதல், கொண்டவுடன் மோகங்கிறது. அந்த கலர் எனக்கு பிடிச்சது அதனால எடுக்கிறேன்பா, அது ஒரு மாசம் கூட வரட்டும், எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆக நீங்க அதை விட தரமான பொருளை நாலு பொருள் நூறு ஆயிரம் ரூபாய்க்கு விற்பீங்க, அது அவன் கண்ணுக்கு தெரியாது. மூணு பொருள் வாங்கக்கூடிய விலையில நாலு பொருள் தரக்கூடிய கும்பராசிக்காரர்களே, அப்ப இந்த இடத்துல என்ன தேவை என்றால் விளம்பரம்.
அட்வர்டைஸ்மெண்ட். அது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ப்ராடக்டை நீங்கள் நினைத்த மாதிரி சந்தைப்படுத்துதல் முடியாது என்பதுதான் இந்த நில் கவனி செல் என்ற நிகழ்ச்சி. நிறைய பேசியிருக்கேன். அதில் நில் கவனி செல் நிகழ்ச்சியில கவனி அப்படிங்கிறதையும் அதை எப்படி செல்லணும் எடுத்துட்டு போகணுங்கிறதையும் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உங்களிடம் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்தி கொண்டு ஒரு உதாரண கதையை வைத்து சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நேரில் வரும்போது நிறைய உங்க ஜாதகப்படி பார்த்து உங்களுடைய ராசி மானம் கெட்டிருந்தாலும் லக்னம் கெட்டிருந்தாலும் ராசிக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தாலும் சந்திரனுடன் சேர்ந்த கேது ராகு சனி இருந்தாலும் இதே மாதிரி நிலைமைக்கு உங்களுடைய உழைப்பும் விலைமதிப்பற்ற அந்த ப்ராடக்டும் அதை சந்தைப்படுத்த முடியாமல் போறவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு அர்ப்பணம். நன்கு புரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே. உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த குறைகளை எடுத்தெறிந்து விட்டு ராசிமானம் கெட்டிருந்தாலோ லக்னம் கெட்டிருந்தாலோ கண்டிப்பாக நான் சொன்ன ஒரு யுக்தியை பயன்படுத்தி மார்க்கெட் ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றுங்கள். வெற்றி நிச்சயம். இன்னொரு நிகழ்ச்சி நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.